ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேனல் என்னென்னா தமிழ் 9ஆம் வகுப்பில் இயல் 4 எட்டு திக்கும் சென்றிடுவீர். இந்த இயல் 4 ஃபுல்லாக அறிவியலை பற்றி சொல்கிறாங்க. முதல்ல இதில் 4 பாட்டு இருக்குது. மொதல் பாட்டு வந்து உரைநடை, ரெண்டாவது மூணாவது செய்யுள், நாலாவது துணைப்பாடம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பகுதி 1 இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும் உரைநடை. எளிய வடிவிலான மின்னணு இயந்திரங்களை இணைய இணைப்பு இல்லாதவை. எளிய வடிவிலான மின்னணு இயந்திரங்கள் இணைய இணைப்பு இல்லாதவை. முதல் முதலாக மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்ட போது உலகம் சுருங்கிவிட்டது என்று மகிழ்ந்தோம். கடிதம் போக்குவரத்து குறைந்தது. குறுஞ்செய்திகள் வருகைக்கு பின் தந்தி விடைபெற்று கொண்டது. சமூக வலைதளங்கள் மூலம் காணொலி இணைப்பில் பேசுகையில் உலகம் உள்ளங்கைக்குள் அடங்கிவிட்டது. அறிவியல் முன்னேற்றத்தால் மனிதனின் பயண நேரம் குறைந்துள்ளது. அங்காடிகள் சென்று பொருட்கள் வாங்குவது கூட இணைய வழியே தொடங்கிவிட்டது. இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெட்டு வந்ததுக்கப்புறம் உலகமே உள்ளங்கையில் வந்துருச்சு. மின்னஞ்சல் கண்டுபிடிக்கும் போது கடிதம் போக்குவரத்து எளிமையாயிருச்சு. இதுக்கு முன்னாடி மின்னஞ்சல் வர்றதுக்கு முன்னாடி லெட்ரு எழுதி அனுப்புவோம், இப்போ லெட்ரு குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சமூக வலைதளங்கள் வந்ததுக்கப்புறம் தந்தி கொடுக்கறது குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ கால் பண்ணுறதுனால பயண நேரம் குறைந்தது. அறிவியல் வந்தனால நம்ம ஒரு மளிகை ஜாமான் கூட கடையில் போய் வாங்க தேவையில்ல, ஆன்லைனில் வாங்கிக்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் மிஷின், ஃபோட்டோ காப்பியர், ஒளிப்படி இயந்திரம், அதை ஃபோட்டோ காப்பியர்னு சொல்லுவாங்க. இது நல்லா படிச்சுக்கோங்க. ஒளிப்படி இயந்திரம்னா ஃபோட்டோ காப்பியர். அனைவரும் ஜெராக்ஸ் என்று பொதுவாக கூறுவது வழக்கத்தில் உள்ள சொல். நம்ம ஜெராக்ஸும்போம், ஆனால் அது வந்து ஃபோட்டோ காப்பியர், ஒளிப்படி இயந்திரம். நியூயார்க்கை சேர்ந்த காப்புரிமை சட்ட வல்லுநரும் பகுதி நேர ஆய்வாளருமான செஸ்டர் கார்சன் தான் இதை தம் தொழிலுக்காக நிறைய காகிதங்களை படியெடுக்க வேண்டியிருந்தது. அந்த பணிச்சுமை அவரை இப்புதிய கண்டுபிடிப்பை நோக்கி தள்ளியது. ஜெராக்ஸ் மிஷினை கண்டுபிடிச்சது யாருன்னா செஸ்டர் கார்சன். மின்னணு புகைப்பட சோதனைகளுக்கு தமது சமையலறையை அவர் பயன்படுத்தி கொண்டார். கந்தகம் தடவிய துந்தனாக தட்டையை கொண்டு 1938இல் உலகில் முதல் ஒளிப்படியை எடுத்தார். கிரேக்க மொழியில் சிரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை, ட்ரை ரைட்டிங் என்று பொருள். அவரால் 1959இல் இந்த இயந்திரம் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து ஃபேக்ஸ், தொகை நகல் இயந்திரம். தொகை நகல் இயந்திரம்னா ஃபேக்ஸ். ஃபேக்ஸ் என்பது கோப்புகளையும் ஒளிப்படங்களையும் உடனடியாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்ப பயன்படுத்துகிறது. 1846இல் ஸ்காட்லாந்து கண்டுபிடிப்பாளர் அலெக்சாண்டர் பெயின் என்பார் குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றி கண்டு அதற்குரிய காப்புரிமையை பெற்றார்.
இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞர் ஜினோவானி காசிலி மற்றும் பேண்டலிகிராபி என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். ஃபஸ்ட்டு வந்து 1844இல் ஸ்காட்லாந்தை சேர்ந்த அலெக்சாண்டர் பெயின் வந்து ஃபேக்ஸுக்கான காப்புரிமை பெற்றார். ஆனால் அதுக்கப்புறம் இத்தாலிய நாட்டை சேர்ந்த இயற்பியல் அறிஞர் யாருன்னா ஜியோவானி கேஸ்லிங்கிறவர் பேண்டோகிராபி என்ற தொலைநகல் கருவியை கண்டுபிடிக்கிறார். அவருடைய கண்டுபிடிப்பை கொண்டு 1865இல் பாரிஸ் நகரிலிருந்து லியா நகரத்துக்கு தொலைநகல் சேவை தொடங்கியது. தொலைபேசி கண்டுபிடிப்பதற்கு 11 ஆண்டுகளுக்கு முன்பே இந்நிகழ்வு நடந்தது. பின்னர் அறிவியல் அறிஞர் பலரின் முயற்சியால் இந்த இயந்திரம் மேம்படுத்தப்பட்டது. 1985இல் அமெரிக்காவின் ஹாங்க் மேக்னூசிக் என்பவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். அந்த இயந்திரத்துக்கு காமாஃபேக்ஸ் என்று பெயரிட்டு விற்பனைக்கு கொண்டு வந்தார். அப்புறம் மூணாவதா தானியக்க பண இயந்திரம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின். நம்மளாம் ஏடிஎம் சொல்கிறோம்ல, அதுக்கு தமிழ் ஏடிஎம், ஏனா ஆட்டோமேட்டட், டீனா டெல்லர், எம்னா மிஷின். தமிழில் தானியக்க பண இயந்திரம். இங்கிலாந்தைச் சேர்ந்த பொறியாளரான ஜான் செப்பர்ட் பாரன் என்பவர் தலைமையிலான குழு ஒன்று பார்க்லஸ் வங்கிக்காக லண்டனில் 1967 ஜூன் 27இல் தானியங்க பண இயந்திரத்தை நிறுவியது. நான் இங்கிலாந்திலோ உலகில் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கி பணத்தை எடுக்க சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்தை பார்த்து ஏடிஎம் கண்டுபிடித்ததாக ஜான் செஃபர்ட் ஃபாரன் கூறியுள்ளார். முதலில் ஏடிஎம்மில் காசோலையை கொண்டுதான் பணம் எடுக்கப்பட்டது. பின்னர் அடையாள அட்டை ஏடிஎம் கார்டை உருவாக்கினர். தற்பொழுது வங்கி அட்டை இல்லாமல் அலைபேசி எண் மற்றும் வங்கி கணக்கு எண் வைத்து பணம் எடுக்கலாம். ஆட்ரியன் ஆஸ்ஃபீல்டு என்பவர் 1962இல் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். முதலில் பெட்ரோல் போடுவதற்கு மட்டுமே பயன்படுத்தவே காப்புரிமை தரப்பட்டது. பின்னர் அனைத்திற்கும் மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் ஸ்வைப்பிங் மிஷின், அட்டை பயன்படுத்தும் இயந்திரம். கையில் பணமே இல்லாமல் கடைக்கு சென்று பொருள் வாங்கவும் மற்ற வணிக பரிமாற்றங்களுக்கும் இந்த கருவி பயன்படுத்தப்படுகிறது. இது கட்டணம் செலுத்துதல் கருவி, பேமெண்ட் டெர்மினல் என்றும் விற்பனை கருவி, பாயிண்ட் ஆஃப் டெர்மினல் என்றும் அழைக்கப்படுகிறது. தற்காலத்தில் அட்டைகளில் சிப் மூலம் வணிக பரிமாற்றங்கள் நடைபெறுகின்றன. தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் திறன் அட்டைகளாக ஸ்மார்ட் கார்டு உள்ளன. இதில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் எண், கைரேகை, தொலைபேசி எண், முகவரி இருக்கும். அடுத்து பயோமெட்ரிக் டிவைஸ்னால் ஆளறி சோதனை கருவி. இந்த கருவி மனிதனின் கைரேகை, முகம், விழித்திரை வைத்து பதிவு செய்து அடையாளத்தை மறுபடி ஆளை அறியவும் பயன்படுகிறது.
நடுவண் அரசின் ஆதார் அடையாள அட்டையை பெறுவதற்கு நம்முடைய ஒளிப்படத்தையும் விழித்திரையையும் இரு கைகளின் 10 விரல் ரேகைகளையும் பதிவு செய்கிறோம். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வருகை பதிவுக்காகவும் வெளியேற பதிவுக்காகவும் இக்கருவி பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து இணைய வணிகம். இங்கிலாந்தைச் சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் 1979 இணைய வணிகத்தை கண்டுபிடித்தார். இது இணைய உலகின் மற்றொரு பாய்ச்சலாக கருதப்படுகிறது. 1989 அமெரிக்காவில் இணையவழி மளிகை கடை தொடங்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு டிம் பெர்னர் லீ வையக விரிவு வலை வழங்கிய www சர்வரை உருவாக்கினார். இணையத்தில் இது இல்லையெனில் உலகத்தில் அது நடைபெறவில்லை என்பது லீயின் புகழ்பெற்ற வாசகம். 1991 இணையம் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வந்தது. இன்று கரும்பு முதல் கணினி வரை இணைய வழியில் விற்கப்படுகின்றன. இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணைய வழி பதிவு IRCTC 2002 அறிமுகப்படுத்தப்பட்ட போது ஒரு நாளைக்கு 29 பயணச்சீட்டுகள் இணைய வழியே பதிவு செய்யப்பட்டன. ஆனால் 13 ஆண்டுகள் கழித்து 2015 ஏப்ரல் 1 அன்று ஒரே நாளில் 13 லட்சம் பயணச்சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டது ஒரு சாதனை. தற்பொழுது ஒரு நிமிடத்திற்கு 1500 பயணச்சீட்டுகள் பதிவு செய்யும் வகையில் 3 லட்சம் பயனாளர்கள் ஒரே நேரத்தில் இணைய வழியை சேவையை பயன்படுத்தவும் உரிய வழிவகை செய்யப்பட்டது. முன்னாடி வந்து 2002 ஆரம்பிக்கும் போது ஒரு நாளைக்கு 29 பயணச்சீட்டு தான் பண்ணாங்களாம். ஆனால் இப்போ ஒரு நிமிடத்துக்கு 1500 பயணச்சீட்டு பதிவு பண்ணுறாங்களாம். ஒரே நேரத்தில் 3 லட்சம் யூசர்கள் வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க அந்த இணையத்தை. இணைய பயன்பாடு. இணைய வழியில் தற்காலத்தில் பேருந்து முன்பதிவு, விமான முன்பதிவு, தங்கும் விடுதிகள், சொத்து வரி, தண்ணீர் வரி மற்றும் பல அரசு சான்றிதழ்கள் பெறலாம். அரசின் மின்னஞ்சல் மையங்கள் மூலமும் உதவியை நாடியும் பெறலாம். நடுவண் அரசும் மாநில அரசும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கு ஆண்டுதோறும் பல போட்டித் தேர்வுகள் நடத்துகின்றன. 10th ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேசிய திறனாய்வு தேர்வு, national talent search exam. 8th ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேசிய திறனாய்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு, national means cum merit scholarship scheme exam. 9th படிக்கிற வில்லேஜ் ஸ்கூல் பசங்களுக்கு ஊரக திறனாய்வு தேர்வு, இதை ட்ரஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, Tamil Nadu rural student talent search examination. நீரின்றி அமையாது உலகு என்பது போல் இன்று இயந்திரங்களும் கணினிகளும் இன்றி உலகம் இயங்குவதில்லை என்பது ஒரு பழமொழி. இன்னைக்கு நம்ம 9ஆம் வகுப்புல இயல் 4 அறிவியல் பற்றி இயந்திரங்களும் இணையவழி பயன்பாடும் உரைநடை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் செய்யுள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.